முழுசா பேசக்கூட ஆரம்பிக்காத 2 வயசு குழந்தைக்கு முகம், கை கால்கள் வீங்குது. சாதாரண சளி காய்ச்சல்னு நினச்சி ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் சொல்கிறாரு, it may be nephrotic syndrome. அந்த குழந்தையோட அப்பாவும் அம்மாவும் புரியாமல் முழிக்கிறாங்க. டாக்டர் அதை பற்றி முழுசாக விளக்கி சொல்கிறாரு. அதை கேட்டு அந்த அப்பாவும் அம்மாவும் உள்ளுக்குள்ளே உடஞ்சி போகிறாங்க. அப்படி என்ன டிசீஸ் இது? இது குணமாக 10 வருஷத்துக்கும் மேலே ஆகும். நம்ம குழந்தை சாதாரணமாக விளையாட முடியாதா? இது கண்டிப்பாக சரி செய்யக்கூடிய டிசீஸ் தானா? இந்த கேள்விகள் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மனசில் ஒவ்வொரு நாளும் ஓடிட்டே இருக்கும். கண்டிப்பாக இது குணப்படுத்தக்கூடிய வியாதி தான். nephrotic syndrome வந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்ப முடியும். தினமும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் சரியாகி நலமாகவும் இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவோட முடிவில் உங்களோட எல்லா சந்தேகங்களும் தீரும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் மின்சார மனிதன். நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம்னா என்ன? நம்ம உடம்புல 2 சிறுநீரகங்கள் இருக்குது. அதில் ஃபில்டர் மாதிரி வேலை செய்யறதுக்கு பேர் தான் குளோமெருலி. இந்த ஃபில்டர் பிரச்சனை ஆகும்போது புரோட்டீன், குறிப்பாக ஆல்புமின், உடம்புல இருந்து அந்த குழந்தையோட யூரின் வழியாக வெளியே போக ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் தான் nephrotic syndrome. இது எப்படி வரும்? அதுக்கான காரணம் என்ன? சின்ன குழந்தைங்க விஷயத்தில் பொதுவான காரணம் என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற இம்யூன் சிஸ்டம் மிஸ்டேக் தான். அதாவது நோய் எதிர்ப்பு அமைப்பு சரியாக வேலை செய்யாமல் கிட்னிக்கு லேசான வீக்கத்தை கொடுக்குது. இதுக்கு காரணம் இன்ஃபெக்ஷன், அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டு அது சரியாகி பாடி நார்மலானா கூட நோய் எதிர்ப்பு அமைப்பு இன்ஃபெக்ஷன் இன்னும் இருக்குதுன்னு நினச்சி போராடி போராடி தடுக்க பார்க்கும். இந்த போராட்டம் தான் கிட்னியின் ஃபில்டர்னு சொல்கிற குளோமெருலிக்கு லேசான வீக்கத்தை கொடுக்குது. அதனால தான் புரோட்டீன் லீக் ஆகுது. இது வந்தால் என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்? கால்கள், முகம், வயிறு வீக்கம், சிறுநீர் போகும் பகுதி, குறிப்பாக கண்ணுக்கு கீழே வீக்கம், சிறுநீரில் அதிகப்படியான நுரை மற்றும் வேகமாக எடை அதிகரிப்பது. இதை எப்படி உறுதி செய்யறது? நார்மலாக யூரின் டெஸ்டில் புரோட்டீன் 3+ அல்லது 4+னு வரும். அதில் கன்ஃபார்ம் ஆகிடும். பிளட் டெஸ்டில் ஆல்புமின் குறைவாக இருக்கும். ட்ரீட்மெண்ட்டு என்ன? ஏன் ஸ்டீராய்டு கொடுக்கணும்? ஸ்டீராய்டுன்னு சொன்னாலே எல்லோருக்கும் மனசில் ஒரு பயம் வரும். ஆனால் நெப்ரோட்டிக் சிண்ட்ரோமுக்கு உலகத்தில் எங்கே போனாலும் கொடுக்கப்படும் மருந்து ஸ்டீராய்டு மட்டும்தான். அது ஏன்னா இந்த இம்யூன் சிஸ்டம் சரியாக வேலை செய்யாமல் தொடர்ந்து போராடிட்டு இருக்கும்போது இந்த ஸ்டீராய்டு அதை ஸ்லோ டவுன் பண்ணி கிட்னி ஃபில்டரில் இருக்கிற வீக்கத்தை குறைக்க ஆரம்பிக்கும். ஸ்டீராய்டு எடுத்துக்கும் போது குழந்தைக்குள்ள என்ன நடக்குது?
இந்த ஸ்டீராய்டு இம்யூன் சிஸ்டத்தோட போராட்டத்தை ஸ்லோ டவுன் பண்ணும், உப்பையும் தண்ணியும் ரீட்டைன் பண்ணும். அடிக்கடி அவனுடைய மூடு சேஞ்ச் ஆகும். இதோட சைடு எஃபெக்ட் என்ன? ஸ்டீராய்டு எடுக்கும்போது உடல் எடை கூடும், முகம் புஷ்டியாகவே இருக்கும். அவனோட மூடு திடீர் திடீர்னு மாறும். அதாவது கோபம், அழுக, சிரிப்பு, அதிகமாக பசிக்கும். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்தால் ரொம்ப மெதுவாக ரெக்கவரி ஆகும். என்ன சாப்பிடலாம்? எல்லா வகையான பழங்கள், எல்லா வகையான காய்கறிகள், இட்லி, தோசை, சாப்பாடு, பாயில்டு எக் ஒயிட் மட்டும், தயிர் மற்றும் வீட்டு உணவுகள் எல்லாமே கொடுக்கலாம். என்ன முக்கியமாக கொடுக்கக்கூடாது? அதிக உப்பு, ஊறுகாய், chips packet, packet food, outside oil food, bakery items. Allopathy medicine தவிர வேற மெடிசின்ஸ் இருக்கா? இதுவரை நெப்ரோட்டிக் சிண்ட்ரோமில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உலக அளவில் சயின்டிஃபிக் ப்ரூஃப் பண்ண ட்ரீட்மெண்ட்னா அது அலோபதியில் ஸ்டீராய்டு பேஸ்டு ப்ரோட்டோகால் மட்டும்தான். சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, அக்குபஞ்சர் இவையெல்லாம் சப்போர்ட் பண்ணும். ஆனால் மெயின் ட்ரீட்மெண்ட்டாக எடுக்க முடியாது. குழந்தைகள் மனநிலை மற்றும் பெற்றோரின் கவனிப்பு. இந்த குழந்தைங்க பொதுவாக டயர்டாகவே இருப்பாங்க. மூடு சேஞ்ச், அதாவது திடீர்னு குஷி ஆவாங்க, திடீர்னு சோர்ந்து போவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. மற்ற குழந்தைங்க கிண்டல் பண்ணுற நிலை கூட சில நேரம் ஏற்படும். முக்கியமாக இவங்களோட ஸ்கூல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்னா எப்பவும் குழந்தைகிட்ட கான்ஃபிடென்ட்டாகவும் மோட்டிவேஷனலாகவும் ஏதாவது பேசணும். இது சாதாரணமான டிசீஸ் தான், சீக்கிரமாக குணமாகும்னு அடிக்கடி சொல்லி அவங்க மனசில் பதிய வைக்கணும். உடல் எடை அதிகரிப்பதை வைத்து அதை சார்ந்து எதுவும் கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு இதை பற்றின புரிதலை எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். இன்ஃபெக்ஷன்ஸ் அவாய்டு பண்ணணும். இந்த குழந்தைங்க ஈஸியாக மற்றவர்கள்கிட்ட இருந்து நோயை வாங்கிட்டு வருவாங்க. அதனால் அதிக கூட்டம் உள்ள இடங்களை அவாய்ட் பண்ணலாம். இந்த டிசீஸை வராமல் தடுக்க முடியுமா? இதை கண்டிப்பாக நம்மளால் தடுக்க முடியாது. ஏன்னா இது இம்யூன் சிஸ்டம் மிஸ்டேக். ஆனால் பாதுகாப்பாக பார்த்துக்க இன்ஃபெக்ஷன் அவாய்ட் பண்ணுறது, உப்பு குறைவான உணவு, ஃபுல் கோர்ஸ் மெடிசனை கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக நம்மளால் சரி செய்ய முடியும். இதுக்கு எவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எப்போ சரியாகும்? இந்த டிசீஸ் பொறுத்தவரை ஸ்டீராய்டு கொடுக்கும்போது சரியாகும். ஸ்டீராய்டு ஸ்டாப் பண்ணால் திரும்ப கிட்னியில் பிரச்சனை வரும். சிலருக்கு 2-3 வருஷத்துலேயே கூட சரியாயிருக்கு. பெரும்பாலான குழந்தைங்க டீனேஜ் அடையும் போது இந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பித்து 15 வயசுக்குள்ளே முழுசும் சரியாகும். இந்த லாங் டைம் ட்ரீட்மெண்ட் குழந்தையோட பெற்றோருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கும்.
இதை குணப்படுத்த எதுவும் ரிசர்ச் நடக்குதா? மருந்து கண்டுபிடிச்சாச்சா? உலகம் முழுக்க இதை பற்றி மிகப்பெரிய ரிசர்ச் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இம்யூன் சிஸ்டம் எப்படி தப்பாக வேலை செய்யுது, அதுக்கு எந்த ஜீன் காரணம், ஸ்டீராய்டுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் இருக்கா? இந்த தேடல் இன்னும் முடியலை. இதுக்கு இன்னும் பர்மனண்டான மெடிசன் கண்டுபிடிக்கலை. ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, nephrotic syndrome ஒரு லைஃப் டைம் டிசீஸ் கிடையாது. அதே நேரத்தில் சரியான முறையில் கையாண்டா அதை எதிர்கொள்ள முடியும். ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இதால் பாதிக்கப்பட்டு அவங்களோட டீனேஜ் டைமுக்குள்ள முழுசாக ரெக்கவர் ஆயிருக்காங்க. நல்ல நிம்மதியான வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் குழந்தையும் அதே மாதிரி சரியாகி மற்ற சாதாரண குழந்தைய போல விளையாடியும் படிச்சும் கண்டிப்பாக அவனுக்கான ஃப்யூச்சரை உருவாக்குவான்னு நம்புங்க. அவனை சரியாக்கி நார்மல் லைஃப்பை வாழ வைக்க தேவையான சரியான ட்ரீட்மெண்ட் இருக்குது, பயப்பட வேணாம். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு நம்பிக்கையும் மனதைரியத்தையும் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு யாரும் எதிர்பார்க்காத ஸ்ட்ராங்கான மனிதனாக அவன் மாறுவான். அது பெற்றோர்களான உங்கள் கையில் தான் இருக்குது. இவ்வளோ விளக்கம் கொடுக்குறியே, இதை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ என்ன டாக்டரான்னு கேட்காதீங்க. ஏன்னா இந்த வீடியோ போட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சுன்னா, 2 வயசில் இந்த நெப்ரோட்டிக் சிண்ட்ரோமால் பாதிக்கப்பட்ட என்னுடைய பையனுக்கு இப்போ 9 வயசு ஆகுது. எனக்கு கிடைச்ச அனுபவம், என் பையன் பட்ட கஷ்டம் இன்னும் தீரலை. நான் பட்ட மனவேதனையை எந்த பெற்றோரும் படக்கூடாது. என் மகனை போல எந்த ஒரு குழந்தைக்கும் இப்படி ஒரு நிலை வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்சால் என் குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. வருங்காலம் nephrotic syndrome இல்லாத அழகிய எதிர்காலம் உள்ள குழந்தைகள் உருவாக்கும்னு நான் நம்புறேன். நான் உங்க மின்சார மனிதன்.